ஹலோ, வணக்கம் viewers. Dindigul KS real estate நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்க புது பையருக்கும் வாடிக்கையாளருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணாதீங்க. கமெண்ட் பண்ணால் எனக்கு படிக்க தெரியாது. அதனால் நீங்கள் ஒரு கால் மட்டும் பண்ணிடுங்க. கால் பண்ண டைம் இல்லைண்டா ஒரு மிஸ்டு கால் மட்டும் கொடுங்க, நான் கூப்பிட்டுக்கிறேன். வாங்க இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது நம்ம ஸ்ரீராமபுரத்துக்கு பக்கத்தில் ஒட்டஞ்சத்திரம் செம்பட்டி செல்லக்கூடிய ஸ்டேட் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கிலோமீட்டர் தொலைவில். அதுவும் இந்த இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு கட் ரோடு. இப்போ தான் ஜல்லி போட்டிருக்காங்க. இன்னும் தார் ஊற்றுறதுக்கு ரெடி ஆகிடுவாங்க. இந்த லேண்டுக்கு இந்த கேட்டு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேட்டு அந்த ரோட்டுக்கும் இடையில வந்து ஒரு ஓடை மாதிரி இருக்கும். அதுதான் அந்த ஓடையில் தான் போகிறாங்க இப்போ. நல்ல ஒரு தரமான தென்னந்தோப்பு. பரப்பளவு பார்த்தீங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட். நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண். இடையில வந்து ஊடு பயிர் போட்டிருக்காங்க பாருங்கள். அதாவது வெண்டிக்காய், கத்திரி இந்த மாதிரி ஐட்டம் போட்டிருக்காங்க. இடையில ஊடு கண்டும் வச்சுருக்காங்க. மரம் பார்த்திங்கன்னா ஒரு 100 மரத்துக்கு பக்கமாக இருக்குது. 2 ஏக்கர் 40 சென்ட்லேயும் 100 மரம் இருக்குது. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் சிங்கிள் கையெழுத்து தான். அதாவது வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மரத்தோட தரத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தண்ணி இந்த ஏரியாவில் இருக்கா இல்லையான்றது தெரியும். அந்த அளவுக்கு தெளிவாக உங்கள்கிட்ட மரத்தை காமிக்கிறேன் பாருங்கள். மரம் பூராமே நல்ல ஈல்டில் இருக்குது. இந்த மட்டையெல்லாம் போட்டு கொலையெல்லாம் மூடி கிடக்குது. அதனால் உங்களுக்கு ஈல்டு தெரியாது. மரம் வந்து பார்த்தா முத்தின மரமே தெரியும். இந்த மண்ணோட சத்துனால தான் மரம் அந்த அளவுக்கு நல்ல வலுவாக இருக்குது. நல்ல தரமான சொத்து, செவ்வல் சார்ந்த மண். கிணறுன்னு பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பி 2 பேர்த்து பாகம். அதில் தம்பி தான் மட்டும் கொடுக்குறாங்க, அண்ணனது இருக்குது. தேவை இருந்தால் அவங்க கொடுக்குறது மாதிரி இருந்தால் அதையும் வாங்கிக்கலாம். காலப்போக்கில் தண்ணியை பாருங்கள், தந்தண்ணியாக தான் பாஞ்சிக்கிட்டு இருக்குது. ட்ரிப்பு கூட கிடையாது இந்த மரத்துக்கு.
ஒரு அவசர தேவையின் காரணமாக தான் இந்த இடத்த இப்போ வந்து கொடுக்குறாங்க. பாதையை பற்றி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த ரோட்டிலேருந்து அந்த ஓடைக்கு ஒரு 2 பைப்பு வச்சு அப்படியே மூடிட்டு நம்ம இந்த லேண்டுக்குள்ளே இறங்கிக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு தரமான சொத்து தான். பாதையெல்லாம் எந்த குளறுபடியும் கிடையாது. பாதையும் நல்லா தான் இருக்குது. ஒரு செட்டு ஒன்று போட்டிருக்காங்க உள்ளேயும் கிணறுல பங்கு. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா மொத்த விலையாக கேட்குறாங்க. 75 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு தரமான இடம். அதாவது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த 2 ஏக்கர் 3 ஏக்கர் அதிகமாக வந்து பார்த்தாங்கன்னு வைங்க, இப்போ சேனலில் போடுறேன், உடனே கால் பண்ணுவாங்க. ஒரு 3 நாள் டைம், 3 நாளுக்குள்ளே இந்த இடம் முடிஞ்சு போயிடும். நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க, எனக்கு ஒரு 2 ஏக்கர் வாங்கி கொடுங்க அப்படின்னு நிறையா பையர் கேட்குறீங்க. நான் வந்து வச்சுக்கிட்டு வஞ்சனை பண்ண போகிறது கிடையாது. வீடியோ எடுக்கிறேன், அப்பப்போ அப்லோடு பண்ணிடுவேன். அதை நீங்கள் வந்து பார்க்குறீங்க, பார்த்துட்டு டக்குன்னு நீங்கள் தான் அதை முடிவு பண்ணிக்கணும். நான் வந்து உங்களை வந்து கம்பல் பண்ணாலும் அது எனக்கு தவறாக போயிடும். அதாவது இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன்னு வைங்க, இவர் கமிஷனுக்காக ஏதோ நம்மளை உள்ளே தள்ள பார்க்குறாரு அந்த மாதிரி நினச்சிருவீங்க. அதனால் இடத்த கூப்பிட்டு காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருச்சுனாக்கா பேச்சுவார்த்தை பண்ணலாம் அப்படின்றம்போது நான் உங்களுக்கு ரெக்கார்டு வாங்கி கொடுத்துருவேன். ரெக்கார்டை பாருங்கள், ரெக்கார்டு ப்ராப்பராக இருந்துச்சுன்னா அப்புறம் பேசலான்னு சொன்னீங்கன்னா பேசிடுவோம். அந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சில பேர் என்ன செய்வாங்க, இது அருமையான சொத்து, உள்ளே வாங்க, வந்து நீங்கள் இதை முடிச்சாகணும், நாளைக்கு இல்லைன்னா அட்வான்ஸ் ஆயிரும் அப்படின்வாங்க. அதெல்லாம் யார் யாருக்கு மண்ணு பொண்ணு யாருக்கு கொடுத்து வச்சுருக்குதோ அவங்களுக்கு தான் கொடுத்து வைக்கும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேணாம். வாங்கணும்னு நினைக்கிறவங்க நேரில் வாங்க, வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலுக்கு உடனே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த இடத்த கூப்பிட்டு விசிட் பண்ணுறேன். நேராக ஓனரை கூப்பிட்டு ஓனர்கிட்டே கொண்டு போய் அரேஞ்ச் பண்ணி விட்டுறேன். நேருக்கு நேராக உட்காந்து நீங்களும் லேண்டுக்காரரும் வாங்குறவரும் 2 பேரும் சமமாக உட்காந்து பேசி எப்படி முடிவு பண்ணுவீங்களோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். திண்டுக்கல்.